யானடா யானடா இருடா டி இருடா டக்குன்னு இருடா. டீ மிரட்டி விட்டுதுடா இருடா. டீ இருடா. சிறுத்துறா டி சிறுத்துறா சிறுத்துறா. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில இருந்து இன்னைக்கு டூ வீலரில் பந்திப்பூர் போக போகிறோங்க. ஆக்சுவலாக நம்ம நம்ம இந்த டூ வீலரில் தான் போக போகிறோம். இங்கேருந்து இப்போ வீட்டிலேருந்து நம்ம கிளம்பிட்டோம். நாங்கள் நம்ம போக போகிறோம். ஆக்சுவலாக இப்போ கிளம்பிட்டோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண போக போகிறோம். இதே டூ வீலரில் இதே டூ வீலர் ட்ராவல் பண்ண போகிறோம். அது அவ்வளோ ஒரு ரொம்ப பயங்கரமான விஷயங்க. அது எப்படி சொல்கிறதுனா, நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் சுத் சுற்றி இருக்க எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே அந்த டிரைவிங் பண்ணுறது, நம்ம ஒரு கண்ட்ரோலாக வச்சுக்கிறது, அவ்வளோ தூரம் ரொம்ப ஒரு பயங்கரமான விஷயங்க. இப்போ நம்ம ஆக்சுவலாக வாடிப்பட்டி தாண்டிட்டோங்க. இப்போ வாடிப்பட்டி தாண்டி இப்போ நம்ம திண்டுக்கல் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். திண்டுக்கல் தாண்டிட்டோங்க. திண்டுக்கல் இப்போ நம்ம ரைட் சைடில் இருக்கிறது திண்டுக்கல். இப்போ திண்டுக்கல் தாண்டி போயிட்டு இருக்கோம். ஏன்னா மதுரையிலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்துட்டோம். இப்போ திண்டுக்கல் தாண்டிக்கிட்டு இருக்கோம். தெரியுது பாருங்க. பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம்.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அரவக்குறிச்சி டோல் வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. இது இங்கே கொஞ்சம் நேரம் டீயை குடிச்சிட்டு தண்ணி ஏதாவது வாங்கி குடிச்சிட்டு அப்புறம் இங்கேருந்து வண்டி எடுப்போம். நம்ம இருக்கிறது அரவக்குறிச்சி டோல். ரொம்ப பயங்கரமான ஒரு வெயில் தாங்க. அப்படியே வெயிலில் போயிட்டே தான் இருக்கும். பயங்கரமான வெயில். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நாங்கள் ட்ராவல் பண்ணுறதை பார்த்தாலே அவ்வளோ வெயிலாக இருந்துச்சு. ட்ராவல் பண்ணுறது ரொம்ப சாதாரணமான விஷயமே கிடையாதுங்க. ஆனால் கொஞ்சம் சிரமம் இருக்கும். ஆனால் ட்ராவல் பண்ணுறதும் சந்தோஷமாக தான் இருக்கும். டூ வீலரில் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு செயல் தான். ஆனால் ட்ராவல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ இங்கே டீ குடிக்க உட்காந்துருக்கோம் ஆக்சுவலாக. அப்படியே அடுத்து நீங்கள் இங்கேருந்து கிளம்பலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம். எவ்வளோ பயங்கரமான வெயில் பாருங்கள், அவ்வளோ பயங்கரமான வெயில். இந்த வெயிலில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் இப்போ. ஆக்சுவலாக எவ்வளோ பயங்கரமான வெயில். ஆக்சுவலாக அந்த ரோடு, அந்த ரோட்டுக்கு நேராகவே அந்த காற்றாலை இருக்கிற மாதிரி தெரியும் பாருங்களேன். அது அப்படியே அந்த ரோட்டுக்கு நடுவுலேயே இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் நீங்கள் பக்கத்தில் போய் பார்த்தா தான் அது அப்படியே லெஃப்ட் சைடு வரும் பாருங்களேன். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு அந்த அதை பார்க்குறதுக்கு.
இங்கே வண்டி நிப்பாட்டணும், எங்கடா நிப்பாட்டணும்? ஆக்சுவலாக இதாங்க பண்ணாரி அம்மன் கோவிலுங்க. வந்துட்டோம் ஒரு வழியாக. இதுதாங்க ஆக்சுவலாக என்ட்ரன்ஸுங்க, கோயிலுடைய என்ட்ரன்ஸ் இதுதான். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது வழியாக தான் கோயிலுக்குள்ளே போகணும். நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம். சரி, இந்த சாமி வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த சாமின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, நம்ம உள்ளே போயிடுவோன்றக்காண்டி உள்ளே போகிறோங்க. இதுதான் உள்ள கோயிலுக்குள்ளே இருக்கிற இடம். இது பார்த்தீங்கன்னா அந்த வேலி மாதிரி போட்டிருக்கிறது தான் பூக்குழி வளர்ப்பாங்க போல். அந்த வேலி மாதிரி போட்டு சாமி கும்பிட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அதில் தான் பூக்குழி வளர்ப்பாங்க போல்.
ஆக்சுவலாக இதுதான் கோயிலுங்க. இதுக்குள்ளே உள்ள உள்ள போகக்கூடாது, அதனால் வெளியே நிற்க
ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுங்க இது ஆக்சுவலாக. அந்த பூக்குழிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். ஆக்சுவலாக பூக்குழின்னு சொல்ல மாட்டாங்க, குண்டம்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அவ்வளோ அருமையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த பக்கம். அந்த சூலாயுதத்துக்கு அங்கிட்டு தெரியுது பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் கட்டிகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்துட்டு நம்ம அப்படியே அடுத்து ட்ராவல் பண்ணுறோங்க. சத்தியமங்கலம் தி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்துட்டோங்க. டூ வீலர்லேயே வந்துட்டோங்க. அதுதாங்க பெரிய விஷயமே. டூ வீலர்லேயே உள்ளே வந்துட்டோம், உள்ளே நுழைஞ்சிட்டோம். ஆக்சுவலாக டூ வீலர்லேயே போகிறோம். டயர் வாடகையை பற்றி ஆ ம் பிரேக் ஷூ வாடகை.
ஆக்சுவலாக இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த பன்னி கூட்டத்துக்காண்டி தான் அந்த சிறுத்தை இந்த பக்கம் கிராஸ் ஆகி அந்த பக்கம் வந்து இது இந்த பன்னியிலேருந்து ஏதோ ஒரு பன்னியை பிடிக்கிறதுக்காண்டி தான் அது அப்படி வருதுங்க. அது பார்க்கவே அவ்வளோ இதாக இருந்துச்சுங்க. யதார்த்தமாக நடந்தது. ஒரு வழியாக சிறுத்தையை சத்தியமங்கலம் காடு ஆரம்பிக்கிறப்பயே நம்ம சிறுத்தையை பார்த்தாச்சு. அவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. அப்படியே அங்கேருந்து ட்ராவல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த சிறுத்தையை பார்த்துட்டு அப்படியே ட்ராவல் பண்ணி வந்துட்டு இருந்தோம். ஆக்சுவலாக ஆறு மணிக்கு மேலே, சாரி நைன் ஓ கிளாக் மேலே நாட் அலோடுங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடியே மேலே ஏறிட்டோங்க. ஏறி அப்படியே மெதுவாக அப்படியே ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருக்கோங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வர்ற வழியில் நிறையா இடத்துல யானை நிறையா இருந்துச்சுங்க. நம்மளால் கொஞ்சம் எடுக்க முடியல. அப்படியே ட்ராவல் பண்ணி போய்கிட்டே இருக்கோங்க. நம்ம இப்போ பந்திப்பூரை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து சத்தியமங்கலம் அந்த திம்பத்துக்கு அடுத்து உள்ள ரோடுங்க. இந்த ரோடு இதில் தான் அதிகமாக யானை நடமாட்டம் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அப்படியே யானையை க பார்க்க பார்த்துட்டே போவோன்ட்டு அப்படியே மெதுவாக போய்கிட்டே இருந்தோங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க.
இது யானடா
அப்படியே கொஞ்சம் தூரம் வந்துட்டு இருந்தேங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமிப்பாக மூணு யானை நின்றுட்டு இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேகத்தடைக்கிட்ட அந்த கரும்போட அந்த லாரி வர்றதை லாரியை நிப்பாட்டி அந்த கரும்பை பூரா பிடுங்கி சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். அது பூராமே லாரியில் இருக்க அந்த கரும்புங்க. எப்பயுமே இந்த இடத்துல நிற்குமா. அதை விரட்டுறதுக்காண்டி தான் அவங்க அந்த வெடியை போட்டு விரட்டினாங்க. நாங்களும் வண்டியை நிப்பாட்ட பார்த்தோம், கொஞ்சம் நிப்பாட்ட முடியலைங்க. அப்படியே வேகமாக அப்படியே அங்கேருந்து நாடிட்டாங்க. நாங்கள் அங்கேருந்து நகண்டு வந்துட்டோங்க. இப்போ நம்ம ஆக்சுவலாக வந்து கர்நாடகா பார்டருக்குள்ளே உள்ள நுழைய போகிறாங்க. இதுதான் அந்த போர்டுங்க. இதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கர்நாடகா பார்டருங்க. இதுக்கு அங்கிட்டு உள்ளே வந்துட்டோங்க. நம்ம இதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ராவல் பண்ண முடியாதனால நம்ம என்ன பண்ணிட்டோம், தாளவாடியிலே போய் தங்கலான்ட்டு முடிவு பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டுருக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் இங்கேருந்து ஒரு கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டரில் தாளவாடி வந்துருங்க. அங்கே தங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து காலையில் பந்திப்பூர் ட்ராவல் பண்ணி போய் அங்கே போயிட்டு அந்த இதை விசிட் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு நான் பந்திப்பூரில் உள்ள அந்த ஜீப் சவாரியை வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேங்க.